رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தஜ்ஜாலின் பெரும் குழப்பத்திலிருந்து இறுதியில் யார் வெற்றி பெறுவார்கள்? இதுக்கான ஆன்சர் முஸ்லிம்கள். வாரத்தின் சிறந்த நாள் ஜும்ஆ. இந்த பரக்கத்தான நாளில் ஓதுற மாதிரி ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஒரு முறை பார்த்து ஓதி படுங்க. ஒரு முறை ஓதினாலே அவ்வளவு சிறப்பு. பொதுவாக நாம் கேட்கும் துவா, செய்கின்ற அமல்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் போய் சேரும் என நமக்கு தெரியாது. இன்று நாம் ஓதக்கூடிய இந்த துவாவை நேரடியாக மலக்குமார்கள் அல்லாஹ்விடம் கொண்டு செல்வார்கள். அதுவும் உடனடியாக. யார் கொண்டு செல்வது என மலக்குமார்களிடம் போட்டி ஏற்படுமாம். அப்படி போட்டி போட்டு ஏதோ ஒரு மலக்கு கொண்டு செல்ல போவதில்லை. 30 மலக்குமார்கள் போட்டி போட்டு கொண்டு நாம் ஓதுகின்ற இந்த துவாவை அல்லாஹ்விடம் கொண்டு செல்வார்கள். இன்னொரு அறிவிப்பில் 12 மலக்குமார்கள் என வந்துள்ளது. அப்படி மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு எடுத்து செல்லக்கூடிய அந்த துவா தான் என்ன என ஆச்சரியப்பட்டு அப்படியே நிற்காமல் கையோடு இந்த துவாவையும் ஓதிவிடுங்க. அந்த துவா என்னன்னா, ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, புகழ் அனைத்தும் உனக்கே உரியது. தூய்மையும் சுபிட்சமும் மிக்க உனது திருப்புகழை நிறைவாக போற்றுகிறேன். நேரடியாக பல மலக்குமார்களால் நாம் கேட்கும் ஒரு துவா அல்லாஹ்விடம் கொண்டு செல்லப்படுகிறது என்றால் அந்த துவாவிற்கு எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருவான் என நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வே இதை அறிவான். இருந்தாலும் நாம் கற்பனைக்கும் எட்டாத நன்மைகளாக தான் அது இருக்கும். இது போன்ற சிறப்பான துவாக்களை ஓதி பிறகு நம் கஷ்டங்களை அல்லாஹ்விடம் சொல்லும்போது நாம் கேட்டது எல்லாம் கிடைக்கும். நம்முடைய பெரிய பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த துவா ஒரு காரணமாக இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால அந்த துவாவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் உதவி கேளுங்க. நிச்சயம் ஏந்திய கைகள் இறங்குவதற்குள் உதவி உங்களை தேடி வரும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துவா கேட்பதை ஒருபோதும் விடாதீங்க. அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அரஃபா நாளில் யார் நோன்பு நோற்க தடை உள்ளது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.